என்ன அங்க கத்துது இங்க தாரா
அவங்க கிட்ட அந்த மாதிரி துணி போத கூடாதா?
ஊத்திட்டா? ஐயோ உழுக்குழு.
இதுக்கு யாரு இருக்காங்கடா?
ஏன் நான் இல்ல போடி.
உம்மா தாலி அறப்ப
அத்துரு எங்க அப்பா சுத்தமா பிடிக்கும்.
ப்ரோ ப்ரோ
ஏய் புரோனா, ஏய் புரோனா ஜாயிட்டு போத்தானா
ஏ ஆனங்க
கத்துட்டாங்களே.
ஒரு வார்த்தை கேட்க கூடாதாடா?
கேட்டாங்களே, தலைகாணி எடுத்து மாட்டான்னு கேட்டாங்களே.
எந்திரிடா. அக்கால இந்த மேடம் ரேப் பண்ணிட்டாங்கடா, எந்திரிடா குட்டி.
கேட்டா தெரியுமா முதல்ல?
ஏய் சாமி இல்ல நீ
முதல்ல என்ன பார்த்து என்ன கேட்டான்னு தெரியுமா? என்ன கேட்டான்? தலைகாணி எடுத்து மாட்டான்னு கேட்டான். ஏன் பெட்டே எடுத்து வாடா எங்க ஆளுக்கு. வா வா கேட்டாங்களே இல்லைன்னு.
அப்படிலாம் கேட்க கூடாதுடா. ஏய் எந்திரிடா, அக்கால ரேப் பண்ணாங்கடா இப்பதான்.
அவன் வேற கவுத்து வச்சு கொடுத்துருக்கான் பாருவா. டேய் அம்மா அம்மா எல்லாரும் நின்று பாத்துங்கிறாங்களே, அந்த தேவடியா எப்போ வருவான்னு யோசனை பண்ணிக்கிறாங்க.
என்னடா இவங்களும் இப்போ ஆள் இல்ல கூட்டு களவாணி மாதிரி பேசுறாங்கடா. எனக்கு தெரிஞ்சு ஒண்ணு நான் கடுக்குன்னு தான் வரேன்.
நீயா?
ஆமா,
ஐயோ ஐயோ, நான் நான் அண்ணாடியும் சேருவேன்.
அத நீ கூட சேர்ந்துட்டியான்னு தெரியல.
நானு
போய் என்ன வாய் வச்ச மண்ணா
என் தெய்வமே,
வாய் வச்ச மண்ணாவா?
வாழ வைத்த மன்னா.
உன் வார்த்தையில் பீ இருக்கிறது.
இருந்தா எடுத்து அப்படி போடு.
கீழே
அங்க போனது கீழே போடு.
என் தெய்வமே, என் பத்திரமாத்த தங்கமே.
ஆஹா, இப்ப இந்த ஆள் இறங்கிட்டான்பா. முதல்ல புள்ள இறங்கினா இப்ப இங்க இறங்கிட்டா இறங்க.
டேய் டேய் டேய், அந்த அளவுக்கு தரம் கட்டவனா?
இது வேற யார் ஒன்னால இறங்கலாம். எங்க அம்மா.
குட்டி ஏன்டா தூங்குறானுங்க, அவனுங்க எழுப்பி விடுறான்.
ஏய் தம்பி ஏய்ப்பாதீங்க. ஆ அப்படியே விட்டுரு தம்பி, ஏய்ப்பாத.
டேய், இவ யாரு?
என்ன தம்பி?
யாருப்பா இதுவா பத்தினி?
பத்தினி தெய்வம்டா. அது ஆலய திருக்கல மாரியம்மா. அவ எதுக்கு? இவ தான்டா தெய்வம்.
இது தெய்வம்.
இவ சொன்னா இன்று மழை பெய்யும்.
ஆமா, ஊத்துவோம்.
ஆ இப்ப சொல்றீங்களா?
ஆ ஐயோ வேணாமா வேணாமா, நீ ஊத்தாதம்மா.
தப்பு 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 தப்பு.
ஒரு நாள் என் பையடியே ஊற்றிட்டாங்க.
ஏன் தெரியுமா?
ம்
டேய், இன்று கூட மழை வருவதா இருந்தது. ஆனா இந்த பத்தினி இந்த மண்ணுக்கு வந்தா, வந்த மழை தென்னாட்டுக்கு போச்சு.
ஆ
ஆமா, டெய்லியா காஞ்சிபுரத்தில் நின்னுங்குது.
காரணம் காரணம் பதினாறு குடும்பங்களை வச்சு வாழ வச்சு தெய்வம்.
இப்படி போனோடனே வந்து பேர் போது போதும். ஏங்க எங்களை ஒன்றும் வாய் வைக்க உங்களை ஒன்றா வச்சு போட்டோம்.
யாரு முதல்ல நீ தானே வைக்கிறவன்,
என்னையா வாய் வைக்கணும்? என்ன வேண்டாம் நான் வைக்கணும்.
ஆ சூப்பர் மண்ணா, நல்லா நோட் பண்ண
வாழ வச்சவன்.
எப்பா செத்தா எங்களை வைக்க சொல்றாரு
போலக்குது. ஏய் நான் வாழ வைத்திருக்கிறேன் உங்களை எல்லாம்.
யாரு?
ஆ
என் தெய்வமே, என் பத்திரமாத்த தங்கமே,
ஐயோ அவ்வளோதான்.
மண்ணா
நீ அழாதே. உன் கண்ணில் நீர் வடிந்தால்,
இல்லை இந்த ஆள் நூல் விட ஆரம்பிச்சிட்டான்.
அண்ணா கொஞ்சம் கை கொண்டு.
சரியா போச்சு.
எங்க இப்ப தண்ணி ஆறா போது ஆறாதுன்னு சொல்றப்பா?
ஏய், அவ தண்ணி பட்டாலே மண்ணுக்கு ஆகாதுடா.
ஐயாப்பா யாரா தூக்கி விடுங்கப்பா எங்க மேலே. ஆ ஆ தம்பி இரு தம்பி, இந்த ஏரி வேலைக்கு போறாங்க பாத்துக்கிறியா?
வரமாரு தம்பி, அவன் தான்டா மனுஷன்.
ஆ பாத்துக்கிறியா? இந்த புட்டு குடு இந்த பஸ் எடுத்து போவாங்க. அதே மாதிரி ரெண்டு பின்னாடி இருக்கும், அதை மட்டும் அப்படி தூக்கி தள்ளி ஒண்ணு ஆவத்தா தள்ளி நீ பாத்து. அங்க இல்ல, அங்க இல்ல,
ஐயோ, இங்க வாடா.
பின்னாடி புட்டு குடுக்குது பாருப்பா.
கூட்டு கூட எங்க
ஐயோ கீழே புட்டுக்குடா, அதுக்கே அதான் அதான்
கையை போடா, நீ நல்லா நீ பின்னாடி போடா.
புட்டு கூட தெரியல அவனுக்கு.
தள்ளு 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 தள்ளு.
ஏய் ஐயோ
டாபரு.
அவனுக்கு புட்டு குடு.
இசையால் பலரை மயங்க வைத்த தெய்வம் அவன். தெய்வத்துக்கு சமமானவன்.
ஆமா, அப்போ அவசரம் பண்ணு போய்.
ஏய், அபிஷேகம் பண்ண பிறந்தவனே நீதான்.
அவங்க சொல்றத கேக்குறீங்க, பிள்ளை நான் சொல்றத கேளுங்கப்பா.
நீ என்னடா சொல்வது, நான் என்னடா கேட்பது?
ஏ
நாங்கள் இருவரும் இருவழியால் பார்த்தோம் கட்டி போடும் காட்சி.
ஆமா, மீதி பேர்லாம் நாலஞ்சு கண்ணில் பார்த்தாங்க.
டேய், அவன் கட்டி போன காட்சியை நாங்க பார்த்தோம்.
வாங்க பார்த்தோமா, அவன் இல்லைன்னு சொன்னா எப்படியா?
இல்லைன்னா சொல்லு.
நான் சொல்றத கேளுங்களா.
இந்த தருதலை பயலை நமது முன்னோரை எண்ணிப்பாடா. ஒரு பசுவின் கன்றை கொன்று விட்டான் என்பதற்காக தன் மகனும் பாராமலே தேர்கால் சக்கரத்திலே கொன்றானி மனுநீதி சோழன். அவன் பிறந்த மரபில் தானே பிறந்தான். முல்லை கொடியானது தரையை பரமக்காவி தேரை அரித்து வந்தானே பாரி. அவன் பிறந்த மண்ணில் தான்டா பிறந்தான். ஒரு புறாவிற்காகவே தன் தசை அர்ப்பணித்தான் சிபி சக்கரவர்த்தி. ஏன் சத்தியம் என்று ஐந்தெழுத்து காப்பதற்கு இன்னும் சுடரை காத்துக் கொண்டிருக்கிறான் நமது சூரிய குல தோன்றல் அரிச்சந்திரன். தன்னுடைய தம்பிக்காகவே தலையை கொடுத்தான் வள்ளல் குமணன். மன்னாதி மன்னரெல்லாம் பிறந்த அவையிலே பிறந்து அதிலும் எனக்கு ஒரு பிள்ளையாக பிறந்து நான் பெற்ற பிள்ளைகள் இரு பிள்ளை
அப்பா இல்லப்பா,
ஏங்க ஏங்க அப்படி பட்ட, ஏங்க அப்படி பட்ட? அப்பா இப்படி பேச வச்சுட்டு, எங்க பேச வச்சுட்டு எனக்கு நான் அப்பா அது போல பேசிக்கிறாரா?
இல்லையே.
பாடுறா, பேசி பேசி பிசிறி எடுத்து போறா, பிசிறி எடுத்து தலையை பார்த்தியா?
பிரசரே உன்னால்தான் எனக்கு.
பேசி பேசி தலை பணம் கூட சாப்பிட மாதிரி ஆகி போச்சு பாரு. ஏன் ஏன் உனக்கு என்ன செய்யல, என்ன செய்யல? வெளிநாடு போன அமுச்சு வச்சாரு.
ஆமா, வாங்கி கொடுத்தாரு.
அது ஒன்று இது ஒன்று கேட்ட எல்லாத்தையும் வாங்கி தந்தாரு. அப்பா எனக்கு கல்யாணம் ஆசை வந்துச்சுப்பா. ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பா, நான் பண்ணி வைக்க போறாரு. ஏன்டா அந்த பொண்ணை போய் கை வச்சாரு கம்னாடி போட்டா. ஐயோ ஐயோ,
பாத்தியா பாத்தியாடா?
பாரா, பாத்துக்கிடா பாத்துக்கிடா பாத்துக்கிடா.
டேய், உனக்கு தாய் இல்லை, எனக்கு மனைவி இல்லை என்பதற்காக மனைவி இல்லாதவெல்லாம் கம்நாட்டி சொல்லால் கொள்றான்.
ஏங்க சத்தியமா சொல்றேன், நான் சத்தியமா சொல்றேன். அந்த கம்யூனிட்டி நான் சொல்ல, நான் அந்த கம்யூனிட்டி சொல்ல, நான் சொன்னது சாதா கம்யூனிட்டி, நீ ஸ்பெஷல் கம்யூனிட்டி.
ஏய், எந்த கம்யூனிட்டி? அது என்ன ஸ்பெஷல் கம்யூனிட்டி?
ஆமாங்க கம்யூனிட்டி அது ஸ்பெஷல், சாதா கம்யூனிட்டி அட கம்யூனிட்டி அது சாதா.
அப்ப
ஆ கொசுறு கம்யூனிட்டி இது போடா கம்யூனிட்டி கொசுறு, நீ ஸ்பெஷல் ஸ்பெஷல்.
அப்ப எந்த கம்யூனிட்டி? Special special special. ஏய் பாத்தியா, நம்ம குடும்பத்தை எந்த தரகுறவா நினைக்கிறான்?
இல்ல அவனை பேசாதுங்க, தப்பெல்லாம் உந்து தான். முன்னேறி ஒழுங்கா போனாதான் பின்னேறி கரெக்டா போகும்.
அப்ப எந்த யாரும் சரியில்லை.
உன் யாரு சரி கிடையாது.
டேய்
நீ கல்யாணம் பண்ணியா யாருன்னா இசுன்னு வந்தியா? யாருக்கு தெரியும்?
டேய், முறையோடு மாமன் மகளை மணமுடித்து இரு செல்வங்களை பெற்ற பிறகுதான் எனது மனைவி இறந்தார்.
ஆ யாருக்கு? எங்க அப்பங்காரன் சொல்லாத சேர்த்துட்டான், நீ எங்க இசுன்னு வந்துரு.
டேய், வாழ்ந்தால் பாண்டிய மன்னனைப் போல் வாழ வேண்டும்.
அவன் யாரு?
ஒரு நாள் பாண்டிய நகரம் வந்து கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஓ
அவன் வருகின்ற வேளையிலே ஒரு கணவன் மனைவி இல்லத்திலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆ
நாளை நான் வெளிநாடு செல்லப் போகிறேன், சென்று வருவரை சர்வ ஜாக்கிரதை உரைத்தார்.
சரி.
உரைத்த வார்த்தை பாண்டிய மன்னன் செவியிலே விழுந்துவிட்டு, அடடா, நாளை இந்த பெண் தனித்துதான் இருப்பாள், இந்த பெண்ணுக்கு நாளை யார் காவல் என்பதற்காக மறுநாளை நள்ளிரவு வந்து கொண்டிருக்கிறார்.
ஆ ம் ஆ மன்னரே காவல் வரார்.
சென்ற கிழமை இல்லத்திருப்பை பார்க்கவில்லை.
அந்த ஆள் முழுடா வந்துட்டுக்கிறான், மன்னருக்கு தெரியல.
யாரோ மாற்றவள் பேச வந்து கதவை தட்டி தட்டியவோ தன் கணவனை வந்துவிட்டார்.
டங் டங். ஐயோ.
அடடா, ஒரு பெண்ணின் கற்புக்கல்லவா பங்கம் வந்துவிட்டது என்பதற்காக மற்ற கதவை தட்டியது.
ஆ Tongue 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 டங் டங்.
அப்படியே நாடு முழுவதும் கதவை தட்டியது. நாட்டு மக்கள் விடிய காலை ஓடி வந்தார்கள்.
ஏய்
மன்னா, என் வீட்டு கதவையான தட்டிவிட்டான், என் வீட்டு கதவையான தட்டிவிட்டான் என்று உரைத்தார்கள்.
டொங் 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 டொங்.
பாண்டிய மன்னன் கேட்டான், கதவை தட்டியவன் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான்.
ஆ
கதவை தட்டியவன் கரத்தை வெட்டவன் உரைத்தான்.
ஐயோ,
பார்த்தார் அந்த பாண்டிய மன்னன் தன் கரத்துக்கு உடைவாள் எடுத்து அவன் கரத்தை வெட்டி கொண்டான்.
அவன் மானத்தை அவன் கையை வெட்டிக்கிறான், நீ நேத்து வெட்டி போறான்.
அப்ப என்ன நீ மானை வெட்டவன் சொல்ல வர?
அது நான் வேற சொல்லணும். அவ
நான் யார்? கவரிமான். ஒரு ரோமம் மண்ணிலே தவறி விழுந்தாலும் இது உயிர் தப்பாதுடா.
ஆ கொஞ்சம் குனி.
வர்றா.
ஏ கிரௌண்டா வீட்டுக்கு நீ எப்போ போயிருக்கணுமே.
ஏய், யா
ஆனா நீ ஏன் சாவலன்னு எனக்கு தெரியும். தலை வார சொல்ல முடி சொக்கால் நின்றுட்டு இருக்கும், கீழே விழுந்துருக்காது.
ம் அப்படியா?
ம் ம்
டேய், உண்மையை பாண்டிய மன்னன் உரைத்தான். அடடா, இந்த உண்மையை தெரிந்த ஒரு நாட்டு மக்கள் பார்த்தார்கள். ஒரு கற்புக்கு காவல் சென்ற மன்னன் கரத்தை வெட்டி விட்டோம். நாட்டு மக்கள் ஒன்றாக சேர்ந்து பொன்னால் கரம் செய்து பொற்கை பாண்டியன் பெயர் வைத்தான்டா.
ஓ ஓ ஓ ஓ டே டே பாடுறா பாடுறா, அந்த அம்மா பாடுறா.
ஏன்? ஒரு மன்னனாக பிறந்தால் அவனைப் போல் பிறக்க வேண்டும். நான் பெற்ற பிள்ளைகள் இரு பிள்ளையுமே சரியில்லை. டேய், இனி முதல் தான் ஆடாவிடும் தன் தசையாலும் தத்துவத்தை தள்ளிவிட்டவன் யார்?
அட பாவி, டே பாடுறா பாடுறா பாடுறா, இப்படியாடா பண்ணுவ நீ? கெத்து நேரம் அந்த அம்மா தலை ஊத்திக்கிட்டுறா.
ஒரு பெண்ணை பேசுவதற்கு இழுக்க தெரியவில்லை.
எனக்கு புரியல என்ன பேசுறேன்னு.
நீ என்ன பேசுற?
தலை ஊத்திக்கிட்டுறா.
ஏய், அவள் உடல் அசுத்தமாகிவிட்டு நீராடி விட்டு வருவான்.
ஆ அதை தான் தலை ஊத்திக்கணும். நீ என்ன ஐயப்பா இந்த தப்பா பேசுறான்பா.
டேய், பார்த்தனையா இந்த பத்தினி தெய்வத்தை பார்த்தியாடா?
ம் ம்
பத்தினின்னு சொல்லாதப்பா.
டேய், இவளை போய் பத்தினி சொல்லாம என்ன சொல்ல முடியும்?
ஆ என்னடா என்ன? ஆனா இவர் இசிக்கலான்னு பார்த்தா நீ இசிட்டுக்கிற, அதான் பொறாமையில வச்சுங்கிற தெத்து.
டேய் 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 டேய், அந்த அளவுக்கு தரங்கட்டவை இல்லடா.
இல்லை நீ இறங்கி பேசல தெத்து.
டேய் டேய்,
ஏன்னா இவ்வளோ துண்டு இறங்க மாட்டே நீ.
இவ ஏழு வருடத்துக்கு கூட மூலகாட்டுல இருந்தாலே
பாத்தியா, ஏழு வருஷத்துக்கு முன்னே பார்த்துக்கிறாரு.
நாட்டுல மழையே பெய்யல.
ஆ
எப்ப செய்யாத வந்து சேர்ந்தாலும் சித்திர மாதமே ஆத்திர தண்ணி.
ஆ இதுலேருந்து உனக்கு என்ன தெத்து?
என்ன தெரியுது?
ஏழு வருஷமா ஃபாலோ பண்ணிங்கிறார்.
டேய், இன்று விட வருண வருவதாக இருந்தா, ஆனா இவளால் தான் நீங்க வரல.
ஆ
காரணம் என்ன தெரியுமா?
ஆமா, அவர் போன் பண்ணி சொல்லிட்டு இருப்பாங்க.
இவ பத்திரிடா. இந்த பத்திரி பாதத்தை மண்ணுக்கு வர ஒதுங்கி சென்றான் அந்த வருணன்.
என்னங்க உடம்பு ஒரு மாதிரி ஆகுது?
வருவனே ஒதுங்கி சென்றான்.
என்னங்க வயிறு உப்புது?
இப்பேற்பட்ட பத்திரியை தொட்டுட்டேடா. டேய் டேய், தான் ஆடாவில் தன் தசையால் தத்துவத்தை தள்ளிவிட்டவன் யார்?
எங்க முடி நட்டுக்குச்சு? ஐயோ மூக்கு பொச்சிக்கிச்சு,
இனிமேல் நான் கொள்ளி எடுத்து தொலைந்து போன சூழலாவார்.
கண்ணு வெளியே வருது.
கைப்புண்ணை பார்ப்பதற்கு நானேடா கண்ணாடி எடுத்து பார்க்க வேண்டும்.
ஐயோ எஜமா எஜமா என்னங்க?
நான் பெற்ற பிள்ளை இரு பிள்ளையுமே சரியில்லை.
ஐயோ உடம்பு ஒரு மாதிரி ஆகுது.
உங்கள் முகத்தில் விழிப்பதை விட நான் இருப்பதை விட
ஐயோ எஜமா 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 எஜமா.
பாவிங்களே, ரெண்டு பேரும் சேர்ந்து அப்பா சாவ வச்சுட்டீங்களாடா? பேச சாவ வச்சுட்டீங்க.
அண்ணா அண்ணா
அண்ணன் மதி கெட்டவனே, இன்றுதான் தெரிகிறனா உன் அண்ணன் கண்களுக்கு அண்ணன் என்ற வார்த்தை சொல்வதற்கு அருகதையற்றவன். காஞ்சிமா நகரிலே பிறந்தார், வளர்ந்தார், தமிழ்நாட்டை ஆண்டார், பேரறிஞர் அண்ணா. அந்த பெயர் அவருக்கு மட்டும் தாண்டா தகும், உனக்கு தகாது.
அண்ணா,
டேய் மதி இல்லாதவனே, பல்லவன் காலத்தில் எழுத்துக்கள் வெளித்தவனை சென்றோம். சென்ற இடத்தில் அறியாத வயதில் தெரியாத தவறு செய்தான் உன் அண்ணன். மூடி மறைக்காமல் ஏன் இல்லை சாட்சி என்று உரைத்தாயே.
தந்தையுடைய நீதி நிலைநாட்ட வேண்டும் என்பதை தான் நான் அப்படி உரைத்தேன்.
தந்தையினுடைய நீதி ஆறடி வெள்ளத்தில் குழி தோண்டி புதைத்து விட்டான் இந்த ராஜபாண்டி.
இவன் என்னுடைய தம்பி அண்ணா, நான் சொல்லுங்க கேளுங்க.
டேய், உன்னுடைய குணம் மாறாதுடா. மதிகட்டவனே, குறைக்கிற நாய்க்கு சிறக்க மஞ்சள் பூசினாலும் அதன் குணம் மாறாது. குற்று சோற்றிலே கைதை முட்டினாலும் சேற்றிலே எருமை புகுந்தாலும் புரண்டாலும் இவையெல்லாம் உன்னுடைய குணமிடா. இதற்கு அப்பாற்பட்டவன்.
பாவி,
ஒழுங்கு மரியாதை சொல்லி நாட்டை விட்டு போ.
அது போல குணம் தான்டா உனக்கு. நான் சொல்லுங்க கேளுடா, வேணாண்டா.
டேய், உன்னுடைய பேச்சு இங்கே எடுபடாது தம்பி. போக முடியுமோ முடியாது?
முடியாதண்ணா.
உண்மையாகவா?
இவ யார்? இவ பேச்சு கேட்டு நான் இந்த நாட்டை விட்டு போறோமா?
அவ அண்ணிடா,
யார் அண்ணி? அரண்மனை இருக்காங்கடா பாவி அண்ணி.
அவ பண்ணிடா.
இது காட்டு பண்ணிடா.
ஏய், காட்டு பண்ணி கறி சாப்பிட்றா, சூப்பரா இருக்கான். ஐயோ ஐயோ ஐயோ.
உதயகுமார், முதல் முதலில் என் இதயத்தில் குடிகொண்ட தெய்வம், தெய்வத்தை மறக்காதே.
நான் வேணாண்ணா, நான் சொல்றதை கேளுண்ணா.
ஒழுங்கு மரியாதை துறை இந்த நாட்டை விட்டு எங்கேயாவது போயிட்டு
முடியாது அண்ணா, என்னால் போக முடியாது அண்ணா, முடியாது.
போக. உண்மையாகவா?
ஆமா,
தாய் நீதி எனக்கு போது தாய் வாங்க தாய்
சாய்த்தாய்
தாய்
நீ இருக்கும் பொழுது வந்து கொடுத்து சாய்த்தாய் நில்லாதே எந்த
என்ன குணமாக என்னிடம் பேசினாய் எட்டு உதவி பயலே. என்ன குணமாக என்னிடம் பேசினாய் எட்டு உதவி பயலே.
நீ இருக்கும் பொழுது
ஐயா
சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி, தர்மம் என்னை வாட்டுதன்னா சொந்தங்களை கா.
தர்மா தர்மா
சத்தியத்தை சோதனை எத்தனை பேர் போட்டி தர்மம் என்ன வாட்டுதண்டா சொந்த கணக்காட்டி.
பயலே.
சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி,
தர்மம் என்ன வாட்டுதண்டா சொந்த கணக்காட்டி.
அத்தனையும் தாங்கி கொண்டு சக்தியினை கூட்டி ஆண்டவனும் சேர்ந்து கொண்டான் சங்கடத்தில் மாட்டி.
சஞ்சலத்தில்
ஆண்டவரும் சேர்ந்து கொண்டார் சங்கடத்தில் மாட்டி. சத்தியத்தை சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி தர்மம் என்னை வாட்டுதண்டா சொந்த கணக்காட்டி.
இல்லாத பண்ண போறேன்.
அண்ணல் என்பவள் இடி தாங்கி அவள் அத்துணை பேருக்கும் சுமைத்தான்.
சுமைதாங்கி
அண்ணன் என்பவன் இடிதாங்கி அத்துணை பேருக்கும் சுமை தாங்கி,
சுமைதாங்கி சுமைதாங்கி சுமைதாங்கி.
அண்ணல் என்பவள் இடி தாங்கி அவள் அத்துணை
அத்துணை பேருக்கும் சுமை தாங்கி
துணைவள் என்பவள் கண்ணாடி சொல்லால் அடிப்பவள் பெண்டாட்டி.
சொல்லால் அடிப்பவள் பெண்டாட்டி. சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி, தர்மம் என்ன மாற்றுதன்னா சொந்தங்களை காட்டி.
மனிதன் வாழ்க்கையோ விருதங்கோயினி மக்களுக்கெல்லாம் மிருதங்கம்.
மனிதன் வாழ்க்கையோ வில்லங்கம், மக்களுக்கெல்லாம் மிருதங்கம்,
மனிதன் வாழ்க்கையோ
மக்களுக்கெல்லாம் மிருதங்கம்.
வாழ்வினில் என்பது ஒரு நேரம் மரத்தினில் ஏறும்
மரத்தில் ஏறும் வேதாளம்.
வேதா
சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி, தர்மம் என்ன மாற்றுதன்னா சொந்தங்களை காட்டி.
இடுக்கல் வரும்போது சிறியன் நான் எத்தனை பேரை கண்டேன் நான்
இடுக்கண் வரும்போது சிறு என்றால் எத்தனை பேருக்கும் நான் சிரிப்பேன். சிறு என்றால் எத்தனை பேருக்கும் நான் சிரிப்பேன்.
அடுத்தவன் நன்மையும் இருக்கின்றேன் நான், அதனால் தானே உயிரோடு இருக்கின்றேன்.
அதனால் தானே இருக்கின்றேன். சத்தியத்தின் சோதனை எத்தனை பேர் போட்டி.
போடு போடு அடிக்காத சொல்றது கேளு. ஆ வேண்டாம் இளவரசர். ஐயோ வேணாம். சின்ன இளவரசர் அடிக்காதே பாப்பா, அடிக்காதே குழந்தை அடிக்காதம்மா. சின்ன ஏய் அடிக்காதீங்க
என்ன அடிக்கிறாங்க? என்ன அடிக்கிறா? கோழி போட்டு அடிச்சுக்கிறானே, என்னடியா? ஏய், கை விடியா? கை விடு, அந்த ஆளு அடிக்கிறான். ஐயோ, ஐயோ, போய் அந்த போய் அந்த ஐயோ, தேவடியா, உன்னால நான் ஐயோ, மறுபடியும் அதே அடிக்கா.
தேவடியாவா? தேவடியாவா?
ஏய், நீ தேவடியாடியா? சத்தியமா நீ தேவடியா? ஐயோ, நீ தேவடியா நீ விட மாட்டேங்க. ஏய், என் மேல கை வச்சா விட மாட்டேங்க.
போயிட்டான் பாரு.
மழை ஓஞ்சி போகுது. இப்ப பாரு, எல்லாம் போன் ஓபன் பண்ணுங்க. இந்த தேவடியாந்து விட போறேன் பாருங்க.
என்னப்பா விட போற? என்ன விட போற?
யாருக்கு தெரியும்? பார்க்க போறாங்க பாரு. இப்போ
ஐயா போடா டே டாபரே, போடா டாபரே.
போடி தேவடியா.
எப்படி அவன் சிரிச்சுக்கிற கை தெரியுமே.
ஹலோ. ஹலோ.